இன்னும் நம்ம எலாபரேட்டடாக நம்ம நம்ம வீடியோ போடணும். நம்ம கஸ்டமர்ஸுக்கு, நம்ம வந்து சப்ஸ்கிரைபருக்கு, அப்புறம் நம்ம வெண்டாஸ்க்கு, நம்ம வெல் விஷர்ஸு, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வந்து நம்ம இதன் மூலமாக அந்த வீடியோவில் வந்து நான் எல்லாருக்குமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றது தான் இது ஹோல் இன்டென்ஷன். இந்த டாபிக் வந்து நான் என்ன எடுத்து பேச போகிறேன் அப்படின்னா, எந்த பால் போட்டாலும் அடிப்போம். ஆக்சுவலாக வந்து இது என்ன இது பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான விஷயமா, ஹசில்ஸ் இல்லாமல் இருக்கா, நான் டக்குன்னு முடிச்சுட்டு வெளில வருவேனா, அது எனக்கு வந்து ஸ்டாண்டர்டாக நான் பண்ணுற ரெகுலர் விஷயமா, நான் வந்து ஒரு அதை அனிச்சையாக செய்ய முடியுமா, அதில் வந்து என்னோடய கான்ட்ரிபியூஷன் எதுவும் இருக்கக்கூடாது, அதில் வந்து நான் பார்த்திங்கன்னா போனோமா செஞ்சோமா வந்து.